9/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவாதிரை மாலை 5:53 வரை, அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை துவாதசி. யோகம் விஷ்கம்பம் மதியம் 12:06 வரை, அடுத்து பிரீத்தி. கரணம் பவம் காலை 7:48 வரை, அடுத்து பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, அப்புறம் 10:45லேருந்து 11:45, அப்புறம் 3:30லேருந்து 4:30 சுப நேரங்கள். சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே கவனமாக இருங்கள். ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் நாம் சிவன் ஆலயத்துக்கு சென்று வணங்குவது சாலச் சிறந்தது. நந்தி தேவரை தரிசனம் செய்வது நன்மை பயக்கக்கூடியது.